இன்றைக்கி இந்த வீடியோவில் ஒரு வகை தக்காளி அறுவடை வீடியோ தான் உங்களுக்கு நான் காமிக்க போகிறேன். இந்த தக்காளி என்ன ரகம், இது எப்படி வளர்க்கலாம், எல்லாத்தையுமே வந்து ஃபுல்லாக உங்களுக்கு சொல்கிறேன் இந்த வீடியோவில். வாங்க வீடியோக்குள்ளே நம்ம போகலாம். இப்போ நான் பறிச்சுக்கிட்டு இருக்கிறது பார்த்திங்கன்னா வந்து குடிரக தக்காளி வகையை சேர்ந்தது. செரி டொமேட்டோவிலே கொஞ்சம் பெரிய சைஸ். இது பார்த்திங்கன்னா ஒரு கொத்தில் பார்த்திங்கன்னா 5-6 காய்கள் வைக்கக்கூடியது. ஒரு 2-3 காய்களுமே வைக்கும். நாம் எந்த அளவுக்கு பராமரிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்மளுக்கு அதிக காய்கள் கொடுக்கும். இது பார்த்திங்கன்னா வந்து ஒரு செடி நம்ம வச்சுட்டோன்னா 6 மாதம் வரைக்கும் நம்மளால் இதுலேருந்து தக்காளி பறிச்சுக்க முடியும். ஏன்னா இது குடிரகம். இது செடியாக இருந்தால் நம்ம ஒரு 2-3 மாதத்துலேயே வந்து அறுவடை முடிஞ்சிரும். இது ரொம்ப அதிக நாள் நம்மளுக்கு பலன் தரக்கூடியது. இது பார்த்திங்கன்னா அதிக வறட்சியை தாங்கி கூட நல்லா வளருது. இது கொடி ரகம் அப்படின்றதால வந்து நீங்கள் பந்தல் போட்டுட்டிங்கன்னா நம்மளுக்கு நல்ல காய்கள் நிறைய கொடுத்துட்டே இருக்குது. டேஸ்ட் பார்த்திங்கன்னா நல்லா புளிப்பு, நாட்டு தக்காளி மாதிரி அவ்வளோ சூப்பராக இருக்குது. இது எல்லாமே வந்து நாட்டு ரக தக்காளி ரகங்கள் தான். இதோட சீட்ஸ்லாம் என்கிட்ட அவைலபிளாக இருக்கும். உங்கள் யாருக்காவது வேணால் ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் நீங்கள் வாங்கிக்கோங்க. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா இந்த குண்டான் ஃபுல்லாக வந்து நான் தக்காளி வந்து அறுவடை பண்ணியிருக்கேன். சைஸ் பார்த்திங்கன்னா இந்த சைஸ் தான் இருக்கும், பெருசாலாம் வந்து காய்கள் வைக்காது. இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்கள். என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காமல் தொடர்ந்து பாருங்கள். Happy gardening. Seeds வேணுன்னா ஸ்க்ரீனில் வாட்ஸ்அப் நம்பர் தரேன், அதில் வாங்கிக்கோங்க.